நான் பேசுறேன் சார். அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து நீராட்டும் ஆராட்டும் அப்படின்றது பத்தி தான். நம்ம எல்லாம் வெப்பமண்டல உயிரினங்கள் அப்படின்னு சொல்றாரு. வெப்பமண்டல உயிரினங்கள் எப்பயுமே நீராடுவதற்கு ரொம்ப பெருவிருப்பு கொண்டிருக்கும். நம்முடைய தமிழ்நாடு வந்து வெப்பமண்டலத்துலதான் ஒரு பகுதியா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால நீராடுதல் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. நீராடல் வேறு, நீர் விளையாட்டு வேறு அப்படின்னு ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி காட்டுறாரு. அதுக்கு ஒரு உதாரணம் வேற சொல்றாரு. ஆட்டனத்தி நீர் விளையாடும் போதுதான் நீரோட அடித்து செல்லப்படுகிறான். ஆதிமந்தி அவனை தேடி கண்டடைகிறான். இது வந்து சிலப்பதிகாரத்துல இந்த செய்தி சொல்லப்படுகிறது. இது ஒரு உதாரணம். இன்னொன்னு வந்து அருவியில அடித்து செல்லப்பட்ட ஒரு பெண்ணை வந்து இளைஞன் ஒருவன் காப்பாற்றுகிறான். அவர்கள் வந்து காதலர்கள் ஆயிடுறாங்க. இதனை வந்து புனல் தரு புணர்ச்சி அப்படின்னு அகப்பொருள் உத்தியாதான் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு அழகான செய்தி. இது எனக்கு புதுசா இருந்தது. குளித்தல் அப்படின்ற சொல் வந்து பொருட்பிழையான சொல் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு வந்து உடம்பினை தூய்மை செய்தல், அழுக்கு நீக்குதல் அப்படின்றது பொருள் இல்ல அப்படின்னு சொல்றாரு. சூரிய வெப்பத்தால உடல் உழைப்பாலையும் வெப்பமடைந்த உடலை வந்து குளிர வைத்தல் அப்படின்றதுதான் இதன் பொருள் அப்படின்றது சொல்றாரு. குள்ள குளிர குடைந்து நீராடி என ஆண்டாலும் இதை குறிப்பிடுகிறாள் அப்படின்னு சொல்றாரு. தமிழகத்துல வந்து உழைப்புல வந்து மேம்படுகின்ற ஜாதியார் வந்து என்ன செய்வாங்க, மாலை அல்லது முன்னிரவு நேரத்துலதான் குளிப்பாங்க அப்படிங்கறத சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்றாரு. மாடு மேய்த்து இல்லம் திரும்பிய கண்ணனை வந்து அவன் தாய் யசோதை சொல்றா, நீராட்டு அமைத்து வைத்தேன் ஆடி அமுது செய் அப்படின்னு அழைப்பதாக பெரியாழ்வார் பாடுறாரு அப்படின்னு சொல்றாரு. ஆரிய நாகரிகத்துல வந்து நெருப்பு அப்படின்றதுதான் முதன்மை பெறுகிறது. ஆனா திராவிட நாகரிகத்துல நீரும் நீராடலும் வந்து சடங்கியல் தகுதி உடையன அப்படின்ற ஒரு செய்தி சொல்றாரு. அகநானூறு வந்து மணப்பெண்ண அலரி பூவும் நெல்லும் விட்ட நீரால மகப்பேருடைய பெண்கள் நால்வர் நீராட்டும் வழக்கத்தை காட்டுது அப்படின்னு சொல்றாரு. பெண்ணினுடைய பூப்பு நீராட்டு, அரசர்களுடைய வெற்றி நீராட்டு, இறந்தவருக்கு ஊரறிய நீர்மாலை எடுத்து வந்து நீராட்டுதல், இது எல்லாமே தமிழருடைய வாழ்வியல் அசைவுகள் தான் அப்படின்னு சொல்றாரு. தென் மாவட்டங்கள்ல புது மணமக்கள் வந்து மாலையாடுதல் அல்லது கடலாடுதல் அப்படின்ற ஒரு சடங்கு வந்து பின்பற்றப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அது இன்ன வரைக்கும் இருக்கு, என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நுணுக்கிய மஞ்சளால குழந்தைகளை வந்து தேய்த்து குளிப்பாட்டுவது வந்து முன்னாடி ஒரு வழக்கம். குழந்தையோட நாக்கின வழிக்கும் செய்தியும் பெரியாழ்வார் பாடல்ல நம்மளால அறிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே குழந்தைகளை குளிப்பாட்டுறது பெரிய சவாலான வேலை தான், உயர்ந்த கலை தான். செய்முறைகள் நிறைய வரும் ஒன்னொன்னா.
ஆடுமகள் மாதவி குளித்த முறையினை வந்து ரொம்ப அழகா இங்க இளங்கோ சொல்கிறார். 10 துவரினும் 5 விரையினும் 32 வகை ஓமாளிகையினும் ஊரறிய நன்னீர் உரைத்த நெய்வாசம் நாரிரும் கூந்தல் நலம் பெற ஆட்டி அப்படின்னு சொல்றாரு. பூவந்தி திரிப்பலை அப்படின்ற 10 துவர்ப்பு வந்து தோல் வனப்புக்கா, தோல் நல்லா ஷைனிங்கா இருக்கணும்னு சொல்லிட்டு, கோட்டம் மகிழ் இதெல்லாம் உடல் வந்து நறுமணத்தோட இருக்கணும் அப்படின்றதுக்கு, லவங்கம் கச்சோலம் அப்படின்ற 32 மூலிகை வந்து நோயற்ற உடல் பெறுவதற்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவ்வளவு அழகான ஒரு செய்தி மருத்துவ அறிவினை காட்டுகிற இலக்கிய பகுதி அப்படின்னு சொல்றாரு. இருந்தா கூட இப்படியெல்லாம் பல இலக்கியங்கள் சொன்னா கூட பெண்கள் வந்து மஞ்சள் மட்டுமே தேய்த்து குளிக்கின்ற பழக்கம் தான் பெருவாரியாக இருந்தது அப்படின்னு சொல்றாரு. நாட்டார் பாடல் ஒன்று கூட இதை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நாழி நறுக்கு மஞ்சள் நன்னாழி பச்சை மஞ்சள் அரைச்சு வழிச்சாளாம் மீனாள் அஞ்சு வகை கிண்ணத்திலே தேய்ச்சி குளிச்சாளாம் மீனாள் தெப்பமெல்லாம் பூமணக்க அப்படின்னு மீனாட்சி குளித்ததாக இந்த பாடல் சொல்லுது அப்படின்னு சொல்றாரு. மஞ்சள் வேப்பிலை இது ரெண்டுத்தையும் நிறைய நாம பயன்படுத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. பூப்பு நீராட்டும் மஞ்சள் நீராட்டு அப்படின்னே குறிக்கப்படுகிறது. அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா இறுதியாக அந்த அம்மை நோய் விட்டு போகின்ற நேரத்துல என்ன செய்வோம்னா மஞ்சள் வேப்பிலை நீரை வச்சுதான் குளிப்பாட்டுவோம். இந்த நீரெல்லாம் குளிக்கும் போது என்ன ஆகும்னா புத்துணர்ச்சி கொள்ள செய்கிறது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஒரு சில இடத்துல வந்து பாசி பயிறு அந்த பொடியை கூட பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்ற செய்தியை சொல்றாரு. தினமும் தலை நீராடுவது பழக்கமே நம்மளுக்கு கிடையாது. அரை குளியல், அதாவது கழுத்தளவிலான குளியல் சில நாட்கள் செய்வோம். தலை நீராடுவதனை வந்து யாழ்ப்பாணத்தார் எப்படி சொல்லுவாங்கன்னா தோய்த்து வந்தேன் அப்படின்ற தொடர் வாயிலாக அறிவுறுத்துகின்றனர் அப்படின்னு சொல்றாரு. குழந்தைகளுக்கு தேய்க்கும் எண்ணெயை வந்து ஊற்றி வைக்கும் அழகிய கிண்ணத்துக்கு பேர் வந்து வால் கிண்ணம் அப்படின்றது அப்படின்னு சொல்றாரு. புளியம்பழம் பீர்க்கங்காய் ஆகியவற்றின் கோதுகளை பயன்படுத்துற பழக்கம் நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆண்கள் பெரும்பாலும் வந்து சீக்காய் தூளை தான் பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. கொட்டை பூந்தியை வந்து ஊற வச்சு நுரை வரும்படி செஞ்சு அந்த பக்குவத்துல தேய்த்து குளிக்கிற பழக்கமும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. குழந்தைகளை குளிக்க வைப்பது வந்து தாய்மார்களுக்கு சவாலான ஒரு வேலை அப்படிங்கிறத அழகாக சொல்கிறார். பிள்ளை தமிழ்ல வந்து நீராடற் பருவம் அப்படின்னு ஒரு பருவத்தையே வச்சு பாடியிருக்காங்க, அதுவே ஒரு உறுப்பாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய் அப்படின்னு பெரியாழ்வார் கூப்பிடுறதா ஒரு அழகான பாடலையும் சொல்லியிருக்காரு. கலவியாடல் அப்படின்றத வந்து சுனையாடல் அப்படின்ற குறிப்பு சொல்லால நம்முடைய உரையாசிரியர்கள் சுட்டி காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. கருவுற்ற பெண்ணை வந்து குளியாமல் இருக்கிறாள் அப்படின்ற தொடர் வாயிலாக நாம குறிக்கிறோம். இது வந்து நாட்டார் பேச்சு வழக்கு அப்படின்னு சொல்றாரு. மஞ்சள் நீராட்டு என்பது வந்து பூப்பு நீராட்டு மட்டும் இல்ல, போருக்காக செல்லுகின்ற வீரர்களுக்கு கூட உண்டு அப்படின்றத சொல்றாரு. மஞ்சள் நீராட்டு செஞ்சு மஞ்சள் ஆடை உடுத்தி இவங்க போவாங்களாம். இதன் தொல்லட்சம் தான் அரக்கனை அழித்து செல்லும் தாய் தெய்வத்தை வந்து அந்த தாய் தெய்வத்தினுடைய சாமியாடி என்ன செய்வாரு, மஞ்சள் நீராடி மஞ்சள் உடையில வருவாரு. இது வந்து அதனுடைய தொல்லட்சம் தான் அப்படிங்கறத சொல்றாரு. சைவ வைணவ பெருஞ்சமய நெறிகள் வளர்ந்த போது இதெல்லாம் அவங்க என்ன செஞ்சாங்க, தன்வயமாக்கி கொண்டன இந்த இரு சமயமும். மனிதர்களைப் போலவே தெய்வங்களுக்கும் நாள்தோறும் குளிக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. திருமஞ்சனம் அப்படின்னு அதுக்கு பேரு. ஆனா நம்முடைய தென்னிந்தியாவில இந்த திருமஞ்சனம் நடைபெறுவது போல வட இந்தியால அந்த கோவில்கள்ல இது மாதிரி இருக்கா அப்படின்னா அது அந்த மாதிரி வழக்கம் அங்க இல்ல அப்படிங்கறத இங்க சுட்டி காட்டுறாரு. கோவில்கள் பெருவளர்ச்சி பெற்ற பிறகு நல்ல பெருசா வளர்ந்த அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா திருமஞ்சன நீர் எடுத்து வரத்துக்கு ஒரு தனி ஆளை வந்து அங்க வந்து வேலைக்கு அமர்த்துகின்றனர். அவர் வந்து மஞ்சனக்காரர் அப்படின்ற பெயர்ல அவர்கள் அமர்த்தப்பட்டார்கள். மஞ்சனக்கார தெரு அப்படின்ற மதுரையில ஒரு தெரு இன்றும் இருக்கிறது அப்படின்ற செய்தியை சொல்றாரு. வடமொழியார் வந்து இது எப்படி சொல்றாங்கன்னா அபிஷேகம் அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சகவ்யம், பால், தயிர், நெய், கோமியம், சாணம், இந்த ஐந்து இந்த பஞ்சகவ்யத்தை வச்சு திருமேனிகளை முழுக்காட்டுவது அவர்களுடைய பழக்கம் அப்படின்னு சொல்றாரு. ஆராட்டு அப்படின்னு சொன்னா நமக்கு உடனே ஞாபகம் வருது, திருச்சூர்ல நடைபெறுகின்ற யானை ஊர்வலத்துடன் கூடியதுதான் ஆராட்டு விழா அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல வந்து திருமேனிகளை குளம், ஆறு, கடல் இந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போய் நீராட்டி கொண்டு வர பழக்கம் இருந்தது. ஆனா அது வந்து எப்பொழுதும் நடைபெறுவதில்லை, ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள்ல மட்டும்தான் நடக்கும். தைப்பூச நாள்லயும் மாசி மகத்திலையும் இந்த சிறப்பு விழா நடைபெறுகிறது அப்படின்ற செய்தியை சொல்றாரு. தமிழக நாட்டார் தெய்வங்களுக்கு வந்து ஆராட்டு செய்யற பழக்கம் உண்டு. நவராத்திரி விழால வந்து அரக்கனை கொன்றழித்து திரும்பி குருதி பலி பெற்ற பின்னர் வந்து தாய் தெய்வம் கோவிலுக்குள்ள போகும். மறுநாள் அருகில் உள்ள நீர்த்துறைக்கு போய் தனியாக இடுப்பில் குடத்துடன் சென்று ஆராடி குடத்தில் நீர் எடுத்து திரும்புமா. இந்த ஒரு வழக்கம் இன்று வரையில் இருக்கிறது அப்படிங்கறத சொல்றாரு. பெருந்தெய்வ கோவில்கள்ல வந்து ஆராட்டு ஆடம்பரம் நிறைந்த விழாவாகவே எடுக்கப்படும் அப்படிங்கறத சொல்றாரு. ஆனா தாய் தெய்வ கோவில்கள் எப்படி இருக்கு அப்படின்னா சினம் தீர்ந்த கதையாகத்தான் அது வந்து இன்று வரையில் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. கங்கை ஆடுதல், ராமேஸ்வர கடலாடுதல் ஆகியவை வந்து பாவங்களை போக்கும் அப்படிங்கிறது வைதீகர்களுடைய நம்பிக்கையா இருக்கு. திருவெண்காட்டு முக்குளத்து நீரில் குளித்தால் தீவினைகள் சேரமாட்டா அப்படின்னு சம்பந்தர் சொல்லியிருக்கார். ஆனா அப்பர் இதை மறுக்கிறார். கங்கை ஆடிலன் காவிரி ஆடிலன் பொங்கு தன் குமரி துறை புகுந்தாடிலன் எங்கும் ஈசன் எனாதவர்க்கு இல்லையே அப்படின்னு இதே கருத்தா அழகா அவர் மறுத்துரைக்கிறார் அப்படின்னு சொல்றார்.
கடைசியா என்ன சொல்றாரு அப்படின்னா, சமண மதம் மறைந்து போறதுக்கு, கொஞ்சம் கொஞ்சமா கரைந்து போவதற்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சா, நம்ம வந்து அடிக்கடி நீராடுகின்ற பழக்கம் உடையவர்கள். ஆனா திகம்பர துறவிகள் வந்து நீராடுவதே இல்லை, அது கூட ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்ட்டு இந்த கட்டுரையை முடிக்கிறார். இந்த கட்டுரையை வாசித்து பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.